ஃப்ரெண்ட்ஸ், தூதுவளை சட்னி செய்யலாம் வாங்க. அதுக்கு வந்து வடை சட்டி வச்சு எண்ணெய், ஒரு பெரிய வெங்காயம், 2 தக்காளி, அப்புறம் வந்து வரமிளகா, அப்புறம் கொஞ்சோண்டு புளி போட்டு நல்லா எண்ணெய் வணக்கிட்டு முதல்ல தக்காளி, வெங்காயம், மிளகாய் எல்லாத்தையும் நல்லா வணக்கிடணும். கடலப்பருப்பு எண்ணெயிலே வணங்கிரும். கூடவே அப்புறம் இந்த தூதுவளை இலையை வந்து போட்டு வணக்கிட்டு நல்லா வணக்கிட்டு உப்பு போட்டு மிக்சியில் அரைச்சி எடுத்தால் தூதுவளை சட்னி ரெடி. இது வந்து நல்லா சளி பிடிக்காது. கண்டிப்பாக வாரத்தில் ஒரு நாள் வந்து செஞ்சு சாப்பிட்டோம்னா ரொம்ப ஹெல்த்தி, நல்ல மருத்துவ குணம் இருக்குது. செஞ்சு பார்த்துட்டு எப்படி கமெண்டில் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். பாருங்கள். தூதுவளை சட்னிக்கு இந்த கோதுமை ரைஸ், கோதுமை குருணைன்னு சொல்லுவாங்க, அதை எடுத்துட்டு இது கோதுமை குருணை நல்லா இது வணங்கிட்டோம். படப்படன்னு வெடிக்கும் அந்த இலை, நல்லா வணங்குதுன்னு அர்த்தம். இது நல்லா ஆற வச்சு இது கூட உப்பு சேர்த்து மிக்சி ஜாரில் போட்டு எடுத்து வச்சிட்டோம்னா ரெடி சட்னி. இது மிக்சி ஜாரில் போட்டு எடுத்துக்கலாம். உப்பு போட்டாச்சு. இதை அரைச்சி எடுத்து சாப்பாட்டுக்கு, தோசைக்கு, சப்பாத்திக்கெலாம் அப்படியே வச்சு சாப்பிட்லாம். கோதுமை குருணை வந்து சட்னி அரைச்சாச்சு. தூதுவளை சட்னி ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த கோதுமை அரிசி சாப்பாடு மாதிரி தான் வடிச்சுக்கலாம். இதுக்கு சட்னி வச்சு சாப்பிட்டுக்கலாம். சுகர் வந்ததுலேருந்து இந்த மாதிரி மெயின்டைன் பண்ணிக்கோங்க. சுகருக்காக நீங்கள் எந்த டேப்லெட்டு கண்ட்ரோலும் இருக்க தேவையில்ல. ஃபுட் கண்ட்ரோல் தான் சுகர் வந்து கண்டிப்பாக ரெடியூஸ் ஆகும். என்னோடய சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்த ஒரு நல்ல கண்டென்ட்டில் உங்களை வந்து நான் சந்திக்கிறேன். பாய்.